இவருடைய ஆட்கள் வந்து அந்த அதுக்கு வந்து சப்ளை பண்ணுறது வந்து டாஸ்மாக்கு சப்ளை பண்ணுறாங்க. உற்பத்தி ஆகக்கூடிய நிறுவனத்துலேருந்து நேரடியாக அங்கே போயிடுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பள்ளிக்கூட லெவலில் கஞ்சா புழக்கம் வந்து வந்துருச்சு. நீங்கள் அதை எப்படி தடுத்திருக்கீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது அதனுடைய புழக்கம் எவ்வளோ இருந்தது, இன்னைக்கு பல மடங்கு அதிகமாக இருக்கு. காவல்துறையில் சாதாரண ஒரு கான்ஸ்டபிள் மேலே கூட நீங்கள் வந்து ஒரு கற்பழிச்சிட்டாரு, கைது செய்யப்பட்ட குற்றவாளி மீது மனித உரிமை மேல நடத்தி கொடூரத்தை பண்ணிட்டாருன்னா அவர் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு நீதிமன்றத்துக்கே உரிமை கிடையாது, யாருக்கும் உரிமை கிடையாது. அரசாங்கத்துடைய பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அவர் மேலே வழக்கு போடணும்னு ஒரு கூமுட்டத்தனமான ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. நிறைய ஊடகங்கள் பெருகி போய் போயிடுச்சு. அவங்களுக்கு வந்து அந்த செய்தி பசி இருக்கு. அந்த செய்தி பதிக்கு பசிக்கு வந்து கண்ட கண்ட அல்ப விஷயங்களை தான் வந்து செய்தியாக்குறாங்களே தவிர.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் மற்றும் அரசியல் கூட்டணி கணக்குகளை பற்றி பேசுவதற்கு நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் இணையதளின் ஆசிரியரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு SAVITHIRI KANNAN sir. வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய இணையதள பத்திரிகையில் தமிழ்நாடு அரசினுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் ரொம்ப கடுமையாக எழுதிக்கிட்டே வரீங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. அவங்க தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க எந்த ஒரு பிரச்சனைகள் மீதும்.
இல்லையா?
ஆ
எந்த பிரச்சனையெல்லாம் அவங்க எடுத்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க?
இல்லை, ஒரு குற்றம் வந்து இல்லை, நீங்கள் சுட்டி காட்டுகிற பிரச்சனையிலே ஒரு குற்றம் ந நடக்குதுன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளேயோ ஒரு இதுலேயோ நடக்குதுன்னா அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. ஆனால் அந்த விஷயம் வெளியே வந்ததுக்கப்புறம் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதாக தானே நம்ம பார்க்குறோம்.
அதான் நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது குற்றவாளிகளுக்கு வந்து ஒரு அச்சம் வரணும், ஒரு ஆட்சியாளர்கள் மேலே வந்து ஒரு அச்சம் வரணும், பயம் வரணும். நாம் வந்து ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டால் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவோம் அப்படின்ற அச்ச உணர்வை வந்து நீங்கள் வலுவாக ஏற்படுத்தணும். அதுதான் வந்து ஒரு ஆட்சியாளருடைய முதல் இது. அது வந்து இந்த ஆட்சியில் சுத்தமாக கிடையாது.
இல்லை, எல்லா காலகட்டத்திலையுமே இது குற்றச் செயல்கள், புதிய குற்றங்கள்னு நீங்கள் போதைப் பொருட்கள் புழக்கத்தை வேணால் நம்ம அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். எல்லா பெண்கள் மீதான வன்முறை, கொலை, வெஞ்சன்ஸ், வஞ்சக கொலைகள் இப்படி தொடர்ச்சியாக எல்லா காலகட்டத்திலும் இருக்கிறது.
எல்லா காலகட்டத்திலையும் இருக்குது. அது ரொம்ப கூடுதலாக இப்போ வந்து இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இப்படி ஒரு கோபம் கோவப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளும். அதாவது ஒரு குற்ற செயலை செய்தவர்களை மீண்டும் மீண்டும் குற்ற செயல் செய்வதற்கான வாய்ப்பு வருது. அவர் அவர் கைது செய்யப்பட்டார், ஒரு குற்ற செயலுக்கான கைது செய்யப்பட்டார், அவர் வந்து ஈஸியாக ஜாமீனில் வெளியில் வர்ற மாதிரியான ஒரு சூழல் வந்து விட்டுறாங்க. பெரும்பாலான குற்றவாளிகள் மேலே வந்து பத்து வழக்கு, இருபது வழக்கு, முப்பது வழக்கு, ஐம்பது வழக்கு இருக்குன்னு கைது பண்ணும்போது சொல்கிறாங்க. அவ்வளோ வழக்கு உள்ளவரை ஏன் நடமாட வர்றீங்க? கேள்வி இருக்கா இல்லையா?
ஒரு வழக்கு ரெண்டு வழக்குனா ஒரு ஹேபிச்சுவலாக ஒருத்தன் குற்ற செயல் புரிகிறான்னா அவன் சமூகத்தினுடைய நடமாட்டத்துக்கு ஆபத்தானவன்றது தானே உண்மை. அப்போ அது அதுக்கான ஒரு தண்டனைங்கிறத வந்து நீங்கள் நிர்ணயிச்சு அதை வந்து சரியாக ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல உங்களால் அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? சரி, ரெண்டாவதாக நான் என்ன சொல்றேன்னா, ஒரு குற்ற செயலை வந்து முன்கூட்டியே தடுக்கணும். தடுப்பதற்கான எல்லா விதமான செயல் திட்டங்களும் இருக்கணும் அவங்களுக்கு. எந்த மாதிரியான ஆட்கள், சில குற்றவாளிகளை தொடர் குற்றம் செய்கிறவங்களை வந்து கூர்ந்து கவனிக்கணும். எந்த இடத்துல அதிகமான குற்ற செயல்கள் நடக்குதோ அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு போடணும். அந்த குற்றவாளிகள் குறித்த புகார்கள் கிடைத்த உடனே நடவடிக்கை எடுக்கணும். இதில் எல்லாமே பெரிய செட்பேக்காக இருக்குது. நீங்கள் வந்து அந்த பாலிடெக்னிக்கில் நடந்த அந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா, அந்த இடம் வந்து ஒரு பாழடைந்த இடமாக, ஆள் நடமாட்டம் இல்லாத இடமாக, ஆபத்தான இடமாக இருக்கிறது. அங்கே வந்து ஒரு இரவு ரோந்து வேணும், அங்கே வந்து போதுமான அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும். பாலிடெக்னிக் இருக்குது, பெண்கள் பாலிடெக்னிக் இருக்குது இருக்குது. போன வருஷம் வந்து ஒரு பெண்ணுக்கு பா பாலியல் இது பிரச்சனை ஏற்பட்டு அந்த பெண் மேலே தான் நடவடிக்கை எடுத்து அந்த கல்லூரி வந்து தர்மாம்பாள் பாலிடெக்னிக்கில் வந்து பண்ணாங்க. தொடர்ச்சியாக அந்த பகுதி வந்து ஒரு ஆபத்தான சூழல் இருக்குன்ட்டு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு அரசாங்கத்துக்கு. எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.
இப்போ ஒரு அரசு எந்திரத்திற்கும் அது குறிப்பாக காவல்துறை அமைப்பிற்கும் இந்த மாதிரியான பாதிக்கப்படுபவர்களுக்கு ஒரு பெரிய கேப் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
காவல்துறைக்கும் குற்றம் செய்பவர்களுக்குமான ஒரு நெக்சஸ் இருக்குன்ட்டு நான் சொல்ல வரேன். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்துக்கு போனால்,
இப்போ தொடர் குற்றங்களை நீங்கள் செய்கிறீங்களே, நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம். ஒரு பெண்ணுக்கு திடீர்னு அவன் தான் முதல் குற்றவாளியாக இருக்கான். அது இந்த பெண்கள் மீதான வன்முறையெல்லாம் அவன் தொடர் குற்றங்களை செய்வானா இல்லை, ஏதோ அந்த அபியூஸ்ன்றது பக்கத்தில் இருக்கிறவன் அது ஒரு பெண்ணை மேல ஏதோ செய்கிறான். அந்த பெண் பாதிக்கப்பட்டவர்கள் அரசு அரசு எந்திரத்தை தொடர்பு கொள்வதில் பிரச்சனை இருக்கா?
இருங்க, நான் அதை உங்களுக்கு இன்னும் கிளியர் கட்டாக சொல்கிறேன். ஒரு குற்ற செயல்கள் அதிகமாக ஒரு நாட்டில் நடப்பதற்கான மிக முக்கியமான காரணம் வந்து மது. நீங்கள் பலதரப்பட்ட குற்றங்கள்லையும் நீங்கள் வந்து கைது செய்யப்பட்டவர்களை வந்து ரிசர்ச் பண்ணதை வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க வந்து மது போதையில் அந்த தவறை செய்கிறாங்க. திருத்தணியில் ஒரு வட இந்திய இளைஞர்களை இளைஞரை ஒருத்தரை வந்து இது பண்ணாங்கல்ல, அவங்க குடிச்சிருக்காங்க.
பெட்டின்
ரயிலில் ஏறும்போதே அந்த பாட்டிலோடையும் டம்ளர் பிளாஸ்டிக் டம்ளரோடையும் ஏறி குடிச்சிட்டு தான் அந்த வேலையை பண்ணியிருக்காங்க. ரயிலே உட்காந்து குடிச்சிட்டு தான் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நீங்கள் வந்து டாஸ்மாக்கை வந்து அந்த வருமானத்தை ரொம்ப பிரதானமாக கருதி அது ரொம்ப வந்து அதுக்கு அதுக்கு அடிக்ட் ஆகக்கூடியவர்களாக நீங்கள் மக்களை மாற்றி வச்சுருக்கீங்க. இளைஞர்கள் கூட்டத்தையும் மாற்றி வச்சுருக்கீங்க. வீட்டில் இருக்க நகைகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அடகு வச்சு அம்மா கிட்டேயும் மனைவி கிட்டேயும் சகோதரிக்கிட்டேயும் இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கி ஆண்கள் இந்த மாதிரி பண்ணுறதும், குடும்ப வன்முறைகள் அதிகரித்து குடும்பத்திற்குள்ள தந்தை மகனை கொள்வதும், மகன் தந்தையை கொள்வதும், மனைவி கணவனை கொள்வதும், கணவன் மனைவியை கொள்வதுமாக இந்த வன்முறைகள் வந்து கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கு கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கு. அதில் வந்து எஃப்ஐஆர் போடாதீங்க, அதில் அந்த குற்ற எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தி காட்டாதீங்க பத்து சம்பவம் நடந்தால் ஒரு ரெண்டு மூணு வந்து ரெக்கார்ட் பண்ணால் போதும் அப்படின்ற அளவுக்கு அதை வந்து மட்டுப்படுத்தி இது பண்ணாலுமே கூட அந்த எண்ணிக்கையுமே கூட அதிகமாக தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மதுவாலை நடக்குதுன்னு தெரிஞ்சும் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எலைட் பார்ஸ் ரொம்ப அதிகமாக ஓப்பன் பண்ணுறாங்க. மணமகிழ் மன்றம் அப்படின்றத இது பண்ணுறாங்க. எஃப்எல் த்ரீ பார்ன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் திறந்து வச்சுக்கலாம் அப்படின்ற லைசன்ஸ் வந்து அதிகமாக வாரி கொடுக்குறாங்க. இது மாதிரியான பா புது புது பார்கள் எலைட் பார்களுக்கெல்லாம் வந்து இது சட்டப்பூ சட்டப்பூர்வமற்ற முறையில் வந்து அந்த மது விநியோகத்தை செய்வதும் அந்த செய்யப்பட்ட மது விநியோகத்தினுடைய வருமானம் அரசு கஜானாவுக்கு வராமல் தனிப்பட்ட முறையில் ஆட்சியாளர்கள் பலனடைவதுமான குற்றச்சாட்டுகள் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் இப்படி பண்ணுறாங்கன்னா மற்ற மாவட்டங்களில் ஒரு நூறு ஒரு ஆயிரம் ஒயின் ஷாப் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு மாவட்டத்தில். அந்த மாவட்டத்தில் வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறு ஒயின் ஷாப்புக்கு தான் இவங்க வந்து பார் வச்சுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. மித்ததுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ இவர் இந்த இந்த மந்திரி என்ன பண்ணுறாருன்னா, அப்படி கொடுக்க மறுக்கப்பட்ட இடங்கள்ல தன்னுடைய ஆட்களை வச்சு பார் நடத்தி அந்த பாருக்கு வந்து செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி அதை ஒரு சிஸ்டமேட்டிக்காக அந்த குற்ற செயலை வந்து சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறாரு.
அது ஒரு செந்தில் பாலாஜிலேருந்து தொடருது. இப்போ இன்னைக்கு முத்துசாமி வரைக்கும்.
தன்னுடைய ஆட்களை வைத்து தமிழ்நாடு முழுக்க இவருடைய ஆட்கள் வந்து அந்த அதுக்கு வந்து சப்ளை பண்ணுறது வந்து டாஸ்மாக்கு சப்ளை பண்ணாரு. உற்பத்தி ஆகக்கூடிய நிறுவனத்துலேருந்து நேரடியாக அங்கே போயிடுது. அது வந்து அரசு கஜானாவுக்கே வராமல் அதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஏன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி கூட ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தார். இது வந்து அமலாக்கத்துறை ரெய்டின் போதே வந்து இந்த உண்மைகள் கசிந்தாலும் கூட அது தொடர்பான எஃப்ஐஆரை வந்து அமலாக்கத்துறை போடவே இல்லை. அந்த இதிலெல்லாம் ரைடு நடத்திட்டு தலைமையகத்தெல்லாம் ரைடு நடத்திட்டு சும்மா காமா சாமான் வெறும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு அப்படியே அவங்க வந்து நழுவிட்டாங்க. ஸோ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு ஒரு வருவாயை வந்து கவனத்தில் கொண்டு அது வருவான வருவாயில் மட்டும்தான் அவங்களுக்கு கவனம் இருக்கே தவிர நாடு மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படின்னு போகிறதுனால வந்த விளைவு விளைவுகள் தான் வந்து அடுத்தடுத்த லெவலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பள்ளிக்கூட லெவலில் கஞ்சா பழக்கம் வந்து வந்துருச்சு. போதை ஊசிகள் இது எல்லாமே வந்து பள்ளி கல்லூரிகள் லெவலுக்கு வந்துருச்சு. இது பல முறை வந்து போலீஸ் கவனத்துக்கு கொண்டு போய் கூட அந்த சம்பந்தப்பட்ட கஞ்சா வியாபாரிகள் அவங்களை கைது செய்ததாக ஒரு கணக்கு காட்டினாங்க. இத்தனை நடவடிக்கை இந்த இந்த மாசத்துக்கு இத்தனை பேர் கஞ்சா,
சொத்துக்கள் பறிமுக சை திரு சைலேந்திர பாபு இருக்கும்போது சொத்துக்கள் பறிமுகப்படுத்துறது, கஞ்சா வேட்டை, இப்படி பெரிய நமக்கு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கண்ணு முன்னால் டேட்டா எல்லாம் கொடுத்தாங்களே.
அதுதான் இப்படியான ஒரு புள்ளி விவரங்களை வந்து கொடுத்து நம்மளை வந்து ஏதோ நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற தோற்றத்தை உருவாக்குறாங்க. இது ரொம்ப தப்புன்ற நான். இது வந்து ஒரு விளம்பரத்தன்மை. நாங்கள் இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ, அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நம்புங்க அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியை அவங்க மேற்கொள்கிறாங்க. அது அது இல்லை, நீங்கள் அதை எப்படி தடுத்திருக்கீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது அதனுடைய புழக்கம் எவ்வளோ இருந்தது, இன்னைக்கு பல மடங்கு அதிகமாக இருக்கு. அப்போ நீங்கள் ஃபெயிலியராக இருக்கீங்க இல்லையா? அதில் வந்து அதிகமாக இளைஞர்கள் சமுதாயம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, டோட்டல் ஃபெயிலியராக இருக்கீங்க. அதில் வந்து இந்த கஞ்சா கடத்தல், இந்த போதை மருந்து விவகாரங்கள்ல திமுக காரங்க உட்பட பல்வேறு கட்சிக்காரங்களே சம்மந்தப்பட்டிருக்காங்க. இந்த கட்சிக்காரர்கள் வந்து அதை செய்யும் போது கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸாக செய்ய முடியுது, அவங்க போலீஸோட டையை வச்சுக்க முடியுது. அப்போ இந்த மாதிரியான விஷயத்தை வந்து ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு will power இருக்கணும். நீங்கள் வந்து இது மாதிரி கட்சிக்காரர்கள் யாராவது ஈடுபட்டாங்கன்னு தெரிஞ்சா தொலைச்சிட்டேன்னு தொலைச்சா அவங்கள வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்தே நீக்கிடுவேன், ஏன்னா சிறையில் தள்ள தள்ள மா தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான கடுமையான நடவடிக்கை இருக்கணும். நான் சொல்கிறேனே, ஜெயலலிதா ஆட்சி மேலே எனக்கு கடுமையான விமர்சனங்கள் இருக்கு என்ன, ஆனால் அவங்களுக்கு ஒரு will power இருந்துச்சு. கட்சிக்காரங்க வந்து அனாவசியமாக வந்து காவல்துறையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா அவசியம் தப்பு செஞ்சால் அம்மா தண்டிப்பாங்கன்னு ஒரு பயம் இருந்தது.
அவங்க அவங்க போய் ஆதிக்கம் செலுத்த முடியாது.
காவல்துறை அதிகாரிகளுக்குமே ஒரு பயம் இருந்துச்சு. அந்த பயம் இருக்கணும். ஆட்சியாளர்கள் நம்மளை தண்டிப்பாங்க தவறு செஞ்சோம்னா. ஒரு டிஎஸ்பி ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு மனித காதலில் வந்து காதலனை வந்து கடத்தி வச்சு கடத்துறதுக்கு அந்த பூவை மூர்த்திக்கு அவர் அவர் பேர் என்ன,
இங்கே தான் இங்கே தான் வேலூர் பூவை ஜெகன்மூர்த்தி தொடர்புடைய ஒரு வழக்கு.
பூவை, அந்த வழக்கில் வந்து அவர் சஸ்பென்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
அவரை ரிவோக் பண்ணி மறுபடியும் உள்ளுக்குள்ள எடுத்துக்கிட்டாங்க.
ம்
இதெல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு வந்து will power இல்லை, ஒரு குற்றவாளியை தண்டிப்பதற்கான will power இல்லை. பல்வீர் சிங் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்
அந்த பல்வீர் சிங்கை வந்து இதுக்கு சந்தேகத்தின் பேரில் கைது பட்டவங்க வாயில வந்து கல்லை போட்டு கடிக்க வச்சு பல்ல உடைச்சாங்க.
பள்ளப்படி
அவர் மேல் நடவடிக்கை எடுக்காம அவரை காப்பாத்திடுச்சு இந்த ஆட்சி. கடுமையான விமர்சனம் வந்து அதை பொருட்படுத்தல. இன்னொரு சட்டம் ஒன்று இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம். அதை வந்து எல்லாரும் கடுமையாக விமர்சிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்தியாவிலே முதல் மாநிலமா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு தமிழக அரசு. காவல்துறையில சாதாரண ஒரு கான்ஸ்டபிள் மேல கூட நீங்க வந்து ஒரு கற்பழிச்சிட்டாரு அல்லது வந்து ஒரு கைது செய்யப்பட்ட குற்றவாளி மீது மனித உரிமை மீறல் நடத்தி கொடூரத்தை பண்ணிட்டாருன்னா அவர் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு நீதிமன்றத்துக்கே உரிமை கிடையாது, யாருக்கும் உரிமை கிடையாது. அரசாங்கத்துடைய பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அவர் மேலே வழக்கு போடணும்னு ஒரு கும்முட்டத்தனமான ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் வந்து அப்படியே நெஞ்சு கொதிக்குது. குற்றச்செயல் பண்ண பண்ணக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது எப்படி எப்படிலாம் பாதுகாப்பு கொடுக்கலாம்னு யோசித்து யோசித்து சட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையை இவங்க வந்து தங்களுடைய அடியாள் துறையாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஆட்சியாளர்கள் தங்களுக்கான அடியாளாக மாற்றி வச்சிருக்காங்க, மக்களுக்கான சேவகர்களாக அவங்க வச்சுக்கல. அதனால அவங்கள வந்து சேவ் பண்ணணும், மக்களுக்கு சேவை செய்யாட்டி உங்களை தண்டிப்பேன்னு சொல்ற மாதிரி அதை விட்டுட்டு நீ என்ன வேணா செய்யலாம், நான் உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க வந்து பண்றாங்க.
இப்போ சமீபத்தில் சார் ஒரு பத்திரிகை இவர் வந்து ஒரு சுரங்கம் சம்மந்தப்பட்ட மைனிங் சம்மந்தப்பட்டதை திருச்சி ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ நேரடியாகவே குற்றச்சாட்டப்பட்டிருக்காரு, பழனியாண்டி கடத்திட்டு போயிட்டார். ஆனால் இது பெரும்பாலான பத்திரிகைகள் இன்னைக்கு தான் வருது. ஆனால் இது வந்து ஒரு நிருபர்கள் சங்கமோ அந்த தரப்புல இருந்து பத்திரிகையாளர் சங்க தரப்புல இருந்தோ பெரிய கண்டன அறிக்கை வரல அப்படின்னு சொல்றாங்க.
ரொம்ப துரதிருஷ்டமானது. இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் வந்து ஆட்சியாளர்களோட ரொம்ப நெருக்கம் பாராட்டி ஒரு பங்குதாரர்களாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து விலகி நிற்கணும். அதிகார மையங்களிடமிருந்து நான் வந்து பட்டும் படாமலும் விலகி நின்னா மட்டும்தான் வந்து ஆட்சியாளர்களை வந்து கேள்வி கேட்க முடியும், ஸோ எதுவும் சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு தன்மை இன்னைக்கு வந்து ஜேர்னலிசத்தில் வந்து இல்லாமல் போயிடுச்சு. நிறைய ஊடகங்கள் பெருகி போய் போயிடுச்சு. அவங்களுக்கு வந்து அந்த செய்தி பசி இருக்குது. அந்த செய்தி பதி பசிக்கு வந்து கண்ட கண்ட அல்ப விஷயங்களை தான் வந்து செய்தியாக்குறாங்களே தவிர மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களை வந்து செய்தியாக்கி அரசு கவனத்துக்கு கொண்டு போய் உலுக்கி எடுத்து அதுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்ற எண்ணத்தில் வந்து செயல்படுறதில்லை.
பிளாக்மெயில் ஜேர்னலிசம் வேற ஒரு பார்ட்டு போயிட்டு இருக்குது. போய் தவறை கண்டுபிடிச்சி பணம் கேட்கறது.
ஆ அதுவும் ஒரு பார்ட். ஆமாம்,
உங்களுடைய அரசியல் இந்த கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகளை தொடர்ந்து நாம் பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் அறந்தலுடன். நன்றி, வணக்கம்.